குழித்துறை அருகே கள்ளக்காதலனுடன் சென்ற இளம்பெண் தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை கழுவுத்திட்டை காலனி பகுதியைச் சேர்ந்தவர் சுனில்குமார், வயது நாற்பத்தொன்று. இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்தார். இவரது மனைவி பிரின்சி, வயது முப்பத்தி மூன்று. இவர்களுக்கு பதினொன்று மற்றும் ஒன்பது வயதில் இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த அபினேஷ், வயது இருபது என்ற வாலிபருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் இந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாறியது. பின்னர் பிரின்சி தனது கள்ளக்காதலனான அபினேஷுடன் சென்று விட்டார். இதுகுறித்து போலீசில் புகார் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து பிரின்சி போலீஸ் நிலையத்தில் ஆஜர் ஆனார். அப்போது பிரின்சி கணவருடன் செல்ல மறுப்பு தெரிவித்து கள்ளக்காதலனுடன் செல்ல அடம்பிடித்தார். இதையடுத்து பிரின்சிக்கு போலீசார் அறிவுரைகள் கூறியும் ஏற்க மறுத்து கணவர் மற்றும் இரண்டு பிள்ளைகளையும் உதறிவிட்டு தனது கள்ளக்காதலனுடன் சென்றார். பின்னர் கடந்த இருபதாம் தேதி பிரின்சி கழுவந்திட்டை ஜங்ஷனில் விஷம் குடித்து மயங்கி கிடந்தார். அவரை அக்கம்பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்ட பிரின்சி அங்கு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து சுனில்குமார் மார்த்தாண்டம் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.